தமிழ் இயக்கம் சார்பில் நவம்பர் ஒன்று தாயகம் அமைந்த நாள் குறித்த விளக்க கூட்டம் திருச்சி சிங்காரதோப்பில் உள்ள தனியார் மண்டபத்தில் திருச்சி மாவட்ட தமிழ் வழி இயக்கத்தின் மாவட்ட தலைவர் செஞ்சாயிறு தலைமையில் நடைபெற்றது இக்கூட்டத்தில் நவம்பர் ஒன்று மொழி வழி தாயக அமைந்துள்ள நாள் என்ற தலைப்பில் சின்னப்ப தமிழர் தமிழ்நாடு பெயர் சூட்டலும் சங்கரலிங்கனாரும் அண்ணாவும் என்ற தலைப்பில் துரை சித்தார்த்தன் பெரியாரும் திராவிட நாடும் என்ற தலைப்பில் தங்க குமரவேல் ஆகியோர் கருத்துரை ஆற்றினர் இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன் மாவட்ட செயலாளர் முசிறி வழக்கறிஞர் கலைச்செல்வன் பெரியார் திராவிட கழகத்தின் நிர்வாகி சீனி விடுதலை அரசு மற்றும் தமிழ் வழி கல்வி இயக்கத்தில் நிர்வாகிகள் புலவர் அரங்கநாதன் அரசியலன் வெற்றிவேல் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த மாநில தலைவர் சின்னப்ப தமிழர் நவம்பர் ஒன்று மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்ட நாளை மற்ற மாநிலங்களில் விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டது போல தமிழகத்திலும் நவம்பர் ஒன்று விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் அதற்கென்று தனி தாயக கொடி ஒன்றை அறிமுகப்படுத்தி நிகழ்ச்சி நடத்த வேண்டும் தமிழகத்தில் தமிழ் வழி கல்வி படித்தவர்களுக்கு நூறு சதவீதம் இடஒதுக்கீடும் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு உயர்கல்வி என்பதை அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு என்பதை அறிவிக்க வேண்டும் ஒன்றிய அரசு மொழி பட்டியலை மாநில பட்டியலுக்கு மாற்றி அமைக்க வேண்டும் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு மத்திய அரசு பணிகளில் வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் மத்திய அரசு நிறுவனங்களில் பணிகள் தமிழ் வழியில் தேர்வுகள் நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்தார் தமிழ்நாடு அரசு வைக்கக்கூடிய கோரிக்கையானது தமிழ்நாடு அரசு நவம்பர் ஒன்று மொழி நாளாக பிரிந்த மற்ற மாநிலத்துகளிலே எப்படி விடுமுறை நாள் அறிவிக்கப்பட்டு அதற்கென்று ஒரு தாயக அறிவித்து விழா நடத்துகிறார்களோ அதுபோன்று தமிழ்நாடு அரசும் நவம்பர் ஒன்றை விடுதலை நாளாக அறிவித்து ஒரு கொடியை அறிவித்து நிகழ்ச்சி நடத்த வேண்டும் அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு கல்வியை முழுக்க இங்கிலீஷ் மூலமாக திணிக்கப்பட்டு தமிழ்மொழி அளிக்கப்படுகிறது அதனால் தமிழ்நாடு அரசு பதினைந்து ஆண்டுக்கு முன்னாடி மொழியில் படித்தவர்களுக்கு இருபது விளக்காடு என்று அறிவித்தது இன்றைக்கு மொழிவொலி மாநிலமாக பிரிக்கப்பட்டு இன்னும் தமிழ்நாட்டில் நூறு விழுக்காடு தமிழ்மொழியிலே படிக்க கொடுக்கவில்லை ஆனால் கல்விக்கு வேறு வகையிலே பல சலுகைகள் செய்கின்றார்கள் காலை உணவு மகள் உணவு மாணவர்களுக்கான திட்டங்கள் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் திட்டங்களாக செய்கின்றார்கள் ஆனால் அந்த திட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம் அத்துடன் சேர்த்து தமிழ் மொழியில் படிக்கிறவர்களுக்கு நூறு விழுக்காடு என்று அறிவிக்க வேண்டும் ஏழரை விழுக்காடு உயர்கல்வி என்பது அரசு பள்ளியில் பிள்ளைகளுக்கு பத்து விழுக்காடாக அறிவிக்க வேண்டும் இது தமிழ்நாடு அரசு வைக்கிறது அதே போன்று ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டிலே ஒரு மாநில அரசு மொழிவொலி மாநிலமாக பிரித்தது ஒன்றிய அரசு ஆனால் பிரித்து விட்டு தமிழ்நாட்டினுடைய தமிழ்மொழி ஆட்சி மொழியாக கல்வி மொழியாக வேலை மொழியாக ஒன்றிய அலுவலக மொழியாக வர தடையாக இருக்கிறது கல்வி உரிமையை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொடுத்து அனைத்து கல்விகளும் தமிழ்மொழியிலே நடத்த வேண்டும் தமிழ்மொழியிலே படித்தவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் இரண்டாவதாக ஒன்றிய அரசு நிறுவனங்களை அனைத்து இங்கிலீஷு அல்லது இந்தி வழியிலே தேர்வு நடத்தி தமிழ்நாட்டிலே தன்னுடைய தாய்மொழியாகப்பட்ட தமிழ்நாட்டு மக்களுடைய தாய்மொழியை கொண்ட தமிழர்கள் அந்த வேலை தேர்வுக்கு செல்ல முடியவில்லை கப்பல் துறைமுகம் வானூர்தி துறைமுகம் தொடரோட்டி துறைமுகம் வங்கி வைப்பக துறைமுகம் போன்ற நிறுவனத்திலாம் இங்கிலீஷும் இந்தியும் திரித்து தமிழர்கள் அப்புறப்படுத்தப்படுகிறது அங்கே தமிழ் வழியிலே தேர்வு வேலை தேர்வை நடத்தி அனைத்து தமிழர்களே பணியில் அமர்த்தப்பட வேண்டும் இந்த நவம்பர் ஒன்று கொலிவழி தாயக நாளிலே தமிழ் வழி கொள்வி இயக்கம் வேண்டுகோளுக்காக மத்திய அரசுக்கும் தமிழ்நாட்டு அரசுக்கும் வைக்கின்றது